கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. இந்த குயில் எந்த ஊர் குயில், நெஞ்சை தொடும் இன்னிசை குயில். கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. கூ என்று குயில் தூவாதோ, இன்ப மழை தூவாதோ. இந்த குயில் எந்த ஊர் குயில், நெஞ்சை தொடும் இன்னிசை குயில். கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. வானம் கை நீட்டும் தூரம் எங்கெங்கும் எங்கள் ராஜாங்கமாகும். மேகம் தேர்கொண்டு மின்னல் சீர்கொண்டு காதல் ஊர்கோலம் போகும். வானம் கை நீட்டும் தூரம் எங்கெங்கும் எங்கள் ராஜாங்கமாகும். மேகம் தேர்கொண்டு மின்னல் சீர்கொண்டு காதல் ஊர்கோலம் போகும். கல்யாணமோ தேனாறு கொஞ்சம் பாலாறு கொஞ்சம் பாய்ந்தோடும் நேரம் ஆனந்த மேளம். கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. இந்த குயில் எந்த ஊர் குயில், நெஞ்சை தொடும் இன்னிசை குயில். கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. கூந்தல் பாய் போடு தோளில் கை போடு கண்ணில் மை போட்ட மானே. கையில் கை போடு ஊஞ்சல் நீ போடு என்னை தந்தேனே நானே. கூந்தல் பாய் போடு தோளில் கை போடு கண்ணில் மை போட்ட மானே. கையில் கை போடு ஊஞ்சல் நீ போடு என்னை தந்தேனே நானே. மேகங்களே என் நெஞ்சின் தாகம் எப்போது தீரும், கல்யாண ராகம் எப்போது கேட்கும். கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. இந்த குயில் எந்த ஊர் குயில், நெஞ்சை தொடும் இன்னிசை குயில். கூ என்று குயில் கூவாதோ, இன்ப மழை தூவாதோ. கூ.